ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
திமுக ஆட்சியில் நடக்கும் ஊழல்களை கண்டித்து நாமக்கல் மாவட்டம் கோனேரிப்பட்டியில் பாஜ மாநில துணைத் தலைவர் K.p.ramalingam தலைமையில் பாஜகவினர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பல்வேறு ஆட்சிகளை பல்வேறு மாநிலங்கள் கண்டிருந்தாலும் கூட இவ்வளவு பெரிய ஊழல் என்று சொல்லத்தக்க ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இப்பொழுது செய்து முடித்து சாதனை படைத்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு இந்த 3 ஆண்டு காலத்தில், 3.5 ஆண்டு காலத்தில் அவர் நிறைவேற்றி இருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு செய்திருக்கிற சேவையை விட செய்திருக்கிற ஊழல் அதிகம் என்று சொல்லத்தக்க வகையில் இன்றைக்கு நாட்டிலே இவருடைய ஆட்சி சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் ஏதோ மத்திய அரசுக்கு எதிராக இவர்கள் பெரிய போர் தொடுப்பதாக முதலிலே மும்மொழி கல்விக் கொள்கையை கையில் எடுத்தார்கள். அதற்கடுத்து டீலிமிட்டேஷனை கையில் எடுத்து தொகுதி மாற்றங்களை கணக்கில் அவர்கள் அரசாங்கத்திலிருந்து இன்னும் எந்த ஆணையும் பிறப்பிப்பதற்கு முன்பே அதற்காக ஒரு கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம், அதற்கு இன்றைக்கு வேறு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்களை அழைத்து கூட்டம் என்று பொம்மாத்த நாடகங்களை இன்றைக்கு முதலமைச்சர் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். முதலில் அவர் நாட்டுக்கு சொல்ல வேண்டிய கடமை, ஒரிஜினலாக ஆலைகளில் தயாரிக்கப்படுகிற மது ரீட்டைலாக வந்து மக்களுக்கு உணவளிக்கிற போது டாஸ்மாக் மூலமாக ஒவ்வொரு கடைகளிலும் வியாபாரம் நடக்கிற போதும் அதற்கு இடையில் அரசாங்கத்தினுடைய வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்படுவது 60%, மீதி 40% சரக்கு அரசாங்கத்தினுடைய வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்படாமல் லேபிளாக போலியாக லேபிள் அடித்து 60% மட்டுமே கணக்கிலே கொண்டு வந்து 40% போலி லேபிளை ஒட்டி போலி சரக்குகளை விற்பது, வரி இல்லாத சரக்குகளை விற்பது. இன்னும் சொல்ல போனால் வெறும் உதாரணத்திற்கு ஒரு குவார்டர் 30 ரூபாய், அவ்வளவுதான் அவருடைய தொடக்க விலை என்ற நிலை இருக்கிற போது அதை ஏமாற்றி நாட்டு மக்களை ஏமாற்றி இடையிலே ஆலை அதிபர்கள் கொஞ்சம், அதிகாரிகள் கொஞ்சம், மிஞ்சத்தை பூரா அரசாங்கத்தை நடத்துகிற கட்சி.
அரசாங்கம் அல்ல, அரசாங்கத்தை நடத்துகிற கட்சி. அது அவ்வளவு பெரிய கொள்ளை அடித்துத்தான் 30 ரூபாய் தான் நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய சரக்கு இன்றைக்கு 130 ரூபாய், 150 ரூபாய், 160 ரூபாய் என்று விற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி அவ்வளவும் கொள்ளை பணமாக திமுக அரசு சேர்த்திருக்கிறது. 1000 கோடி தான் இதுவரை ஈடியால் கண்டுபிடிக்கப்பட்டு 1000 கோடி ரூபாய் வரை இதிலே தவறு நடைபெற்றிருக்கிறது என்று ஈடி சொல்லியிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே 50,000 கோடி ரூபாய்க்கு, ஆண்டுக்கு 50,000 கோடி ரூபாய்க்கு மேலே இதை ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இத்தகைய போராட்டங்கள். நாங்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுல என்ன செய்தி தரப்போகிறீர்கள்? நீங்க மது ஆலைகளை மூட வேண்டும் அல்லது மதுபான கடைகளை மூட வேண்டும் என்று சொல்லுவதை விட மதுவை உண்மையான விலையிலே நீ விற்றுக்கொள், அதை விட்டுவிட்டு ஏமாற்றி மதுவின் பெயரை, போதையின் பெயரால் போதையை மக்களுக்கு கொடுத்துவிட்டு அதிலே கொள்ளையடிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அது மட்டுமல்ல, இதுக்கு சரியான தீர்வு காணுகிற வரை ஆட்சி பொறுப்பில் இருந்து வெளியே வந்து வெளியே நின்று நீ நியாயஸ்தனாக நியாயமானாக உன்னை உண்மையான குற்றவாளி இல்லை என்று நீ நிரூபித்து விட்டுத்தான் உன்னுடைய ஆட்சிக்கு நீ தொடர வேண்டும். அதை விட்டுவிட்டு எங்களை கைது செய்வது, இந்த மாதிரி போய் போஸ்ட் ஓட்டுபவர்களை எல்லாம் கைது செய்வது, நாமக்கல்லே கூட இன்னைக்கு ஏராளமான பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது அவர்கள் மீது வழக்குகள் தொடர்கிற நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது கோழைத்தனம். நான் ஏற்கனவே சொன்னதை போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் அடக்குமுறை என்பது நெருப்பின் மீது போடுகிற ஒரு சாதாரண துணி, கந்தல் துணி. அந்த கந்தல் துணிதான் எரிந்து போகுமே தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆர்ப்பாட்டமான ஆவேசமான போராட்டங்கள் ஒழியாது, அழியாது, குறையாது. இது தொடரும். அதைத்தான் எங்களுடைய தலைவர் எங்களுக்கு வழிகாட்டுகிறார். தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தப் போகிறோம். என்றைக்கு இவர்களை சிறைச்சாலைக்கு அனுப்புகிற வரை இந்த போராட்டம் தொடரும். ஏதோ எம்பிக்கள் குறைந்து 40 எம்பிக்கள் இப்ப இருந்து என்ன கிழிக்கிறார்கள், இந்த நாட்டுக்கு என்ன சேவை செய்கிறார்கள்? இன்னும் இவர்களுக்கு அதிக எம்பிக்கள் வந்து நான் நேரடியாக கேட்கிறேன், எப்படி வருகிறதோ அது வேறு விவகாரம். அதை பற்றி இன்னும் மத்திய அரசு முடிவெடுக்காத நிலையிலே எங்களுக்கு எம்பி குறையுது, எங்களுக்கு பிரதிநிதித்துவம். எதுக்காக பிரதிநிதித்துவம்? உங்களுக்கு தூக்கி ஊழல் செய்வதற்கு பிரதிநிதித்துவம் அல்லது எதற்காக உங்களுக்கு பிரதிநிதித்துவம்? இதே போல் டாஸ்மாக் ஊழலை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு உங்களுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை காட்டி பேரம் பேசுவதற்காக உங்களுக்கு வேண்டுமா? திமுகவுக்கு எதற்கு வேண்டும்? தமிழ்நாட்டுக்கு வேண்டுமா? வேண்டும். திமுகவை கேட்பதற்கு என்ன அருகதை இருக்கிறது? திமுகவுக்கு எதற்கு வேண்டும் அதிக எம்பி? திருடுவதற்கா? குடும்பம் கொள்ளையடிப்பதற்கா? அல்லது மகன் அமைச்சராவதற்கா? அல்லது பேரனை அடுத்தவரை முடிசூட்டுவதற்கா? எதற்காக உங்களுக்கு அதிக எம்பி வேண்டும்? நாட்டுக்கு அது பதில் சொல்லியாக வேண்டும்.
பிற மாநில முதலமைச்சர்கள்லாம் கூப்பிட்டு
பிற மாநில முதலமைச்சர்கள்னா எதிர்கட்சியில இருக்கிறவர்கள், இவர்கள் கேட்கிறார்கள், கூக்கிறார்கள், கொஞ்சம் கூப்பாடு போடுகிறார்கள். அவர்களோடு இவருடைய ஊழல் சம்பாதனையை இவர்கள் பார்த்து காங்கிரஸ் கட்சிக்கு சீட்டு போட்டு காங்கிரஸ் கட்சிக்கு ஏதோ ஆதரவு செஞ்சு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் முதலமைச்சர்களை அழைக்கிறார்கள். அவர்கள் அழைத்துக் கொண்டு தங்களுடைய ஊழலை மறைப்பதற்கு அவர்களும் சேர்ந்து மறைக்க வருகிறார்கள். நான் அப்படித்தான் குற்றச்சாட்டுவேன். முதலமைச்சர் ஸ்டாலினை அவர்கள் முன்னிறுத்தி ஏதேனும் காரியம் செய்கிறார்கள்னா முதலமைச்சர் வேறு போர்வையிலே புலிக்கு பயந்தவங்களாம் என் மேலே வந்து படுத்துக்கொள் என்று சொல்லுகிற அந்த காட்சி தான் இது. புலிக்கு பயந்தவனை அழைத்து தன்மீதை படுத்துக் கொண்டால் புலி தன்னை அடிக்காது அல்லவா? அதற்காக மற்ற மாநிலத்தினுடைய ஆட்களை இவர் கூப்பிடுகிறார். இவரை அடிக்காமல் இருக்கணும், எதில் அடிக்காமல் இருக்கணும், ஊழல் செய்கிறாரே இதில் இருந்து தப்பிக்க வேண்டும், இதை திசை மாற்றம் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இன்றைக்கு இவர் டாஸ்மாகிலே செய்திருக்க 40,000 50,000 கோடி ஊழலை மறைப்பதற்காக, அதிலிருந்து தப்பு வைப்பதற்காகத்தான் பிறரை அழைக்கிறாரே தவிர இவருக்கு உண்மையான நோக்கம் டீலிமிட்டேஷன் அல்ல. சீமானை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக களமாடுகிறார். நான் அதில் மாற்று கருத்து சொல்லவில்லை. திமுகவை அரசியல் அரங்கத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் ஒரு குரலில் ஒழிக்க வேண்டும். இந்த போராட்டத்திற்கு திமுகவுக்கு மட்டுமல்ல, திமுகவுக்கு எதிராக அவர் நடவடிக்கை இருக்கிறார் என்றால் பாரதிய ஜனதா கட்சி நடத்துகிற போராட்டத்திற்கு அவர் ஆதரவளிக்க வேண்டும், அல்லது அவரே போராட்டத்தை முன்னின்று எங்களுக்கு சேர்ந்து நடத்த வர வேண்டும். யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக களமாடுகிறார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு நடைபெறுகிற ஊழலாட்சியை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். ஒன்றாக ஒற்றை குரல் கொடுக்க வேண்டும்.
bjp இணைந்து குரல் கொடுக்கலாம்.
ஆமா, தவறு இல்லை, எல்லாரும் சேர்ந்து கொடுப்போம். குரல் தனித்தனியாக இருந்தா வரும், இணைந்து பிணைந்து ஆனா அவங்க வாயில் இருந்தா குரல் வரும். ஆக எல்லோரும் குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான். இணைந்து குரல் என்னோட சேர்ந்து கொடு, அவனோட ஒரே குரலாக ஒலிக்க வேண்டும். அழிந்தொழிக திமுக ஆட்சி என்ற குரல் எல்லோரிடமிருந்து வர வேண்டும். அகற்றுவோம் அகற்றுவோம் திமுக ஆட்சியை. இது சீமானும் ஒலிக்க வேண்டும், டாக்டர் ராமதாசும் ஒலிக்க வேண்டும், புதிய தமிழகத்தினுடைய டாக்டர் கிருஷ்ணசாமியும் ஒலிக்க வேண்டும், விஜயும் ஒலிக்க வேண்டும். எல்லோரும் திமுக வேண்டாம் என்று கருதுகிறவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு திமுக ஆட்சி அழிந்து ஒழிக என்ற கோஷத்தை அனைவரும் ஒலிக்க வேண்டும். 8 திக்கிலும் ஒலிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்களும் சேர்ந்து ஒழிப்பார். அவர் நம்புகிறார்கள், எல்லாம் பிரிந்து கிடக்கிறார்கள், நாம் அதை வைத்துக் கொண்டு ஆட்சிக்கு மீண்டு வரலாம் என்று கணக்கு போடுகிறார்கள். அந்த கணக்கை தவறாக்க வேண்டும். முதலில் அதை செய்ய வேண்டும். யார் வருவது என்பது இரண்டாவது, யார் போவது என்பது முதல்.